Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK batting முடிஞ்சல சொல்லணும் அப்படியே 206 for 6, 207 Gujarat Titans chase பண்ணுறதுக்கு. லெட்ஸ் என்ன நடந்தது கடை கடன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் மட்டும், செகண்ட் இன்னிங்ஸ் அப்புறம் வரும். இவர் தான் டாஸ் ஜெயிச்சார் சுப்மன் கில். ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னா நான் என் ப்ரிவியூ சொன்ன ஃபீல்டிங் எடுத்துங்க, புட் 495 சேஃப் ஸ்கோர்னு இந்த வந்துச்சு கிட்டத்தட்ட 207. ஸ்பின்னர் கூட அவ்வளோ ஒரு விக்கெட்டுக்கு வர வர ஸ்பின்னருக்கு கம்மியாக வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ தீக்ஷனை உட்கார வச்சுட்டு பத்திரானா வந்திருக்காரு. ஸோ ஒரே ஒரு லோன் ஸ்பின்னர் ஜடேஜா ப்ளஸ் தேவைப்பட்டதுன்னா இவர் போலிங் போட்டுவார் ரச்சின் ரவீந்திரா. எனிவே விஷயத்துக்கு போவோம். CSK பிரமாதமான பேட்டிங். கெய்க்வாடை ஒரு ரன்ல கேட்ச் விட்டார் ஸ்லிப்பில் சாய் கிஷோர். அதுக்கப்புறம் கெய்க்வாட் ஒரு 46, ருத்ரா ரச்சின் ரவீந்திரா தான் கலக்கிட்டார். 46 off 20 balls, 6 4 3 6, strike rate of 230. Flick எடுத்தோடனே உமேஷ் யாதவ் ஃப்ளிக்கு 6, பாயிண்டில் ஒரு கட்டு பளிச்சுன்னு ஒரு 4 ஆகட்டும். திருப்பி மிட் விக்கெட்டில் புல் பண்ணி ஒரு 4 அஸ்மத்துல்லாவை. ஸ்ட்ரைட் டிரைவ் ஒன்று பண்ணார் அஸ்மத்துல்லாவை 4. அண்ட் மணிஷ் ஒர்த் தான் க்ரௌடுக்கு. ஏன்னா பேக் ஆஃப் லென்த் பாலில் ஒரு புஷ் பண்ணார் உமேஷ் யாதவை, லாங் ஆனில் 6. அதே மாதிரி கொஞ்சம் விடுத்து கொடுத்தாரு. அதே ஓவரில் கவரில் ஒரு பாயிண்ட் பளிச்சுன்னு அடிச்சது 4 கவரில். அதே மாதிரி லாங் ஆனில் ஒரு லாக் பண்ணி 6 அடிச்சார் அஸ்மத்துல்லா. கவரில் ஸ்மாஷ் பண்ணார் 4. ட்ரெமெண்டஸ் டச்சில் இருந்தார். ஸ்டம்ப் ஆகிட்டார். அன்ஃபார்ச்சுனேட் தான், கால் கொஞ்சம் வெளில வந்தது, உள்ளே வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு அவர் ஸ்டம்ப் பண்ணார் ராஷித் கான் பாலில். So he got out 46. அப்புறம் ரஹானே வந்து குயிக்காக ஒரு 12 ரன்ஸு அவரும் சாஹா ஸ்டம்ப் பண்ணார் அவர் சாய் கிஷோர் பாலிங்கில். அண்ட் லேட்டர் ஆன் டூபே தான் ஸ்டார் சொல்லணும். அவங்க விட்டுட்டு ருத்ராஜும் ரச்சினும் விட்டது அவர் கண்டினியூ பண்ணார். 51 வந்தோடனே 2 சிக்ஸு, வந்த ஃபர்ஸ்ட் ஓவரில் 2 சிக்ஸ் அடிச்சார் சாய் கிஷோர். லாங் ஆனில் ஒன்று, டிபி கிட்ட ஒன்று. இவன் சொல்லி 51 off 23 balls, 221 strike ரேட்டில் 2 4 5 6. காட் விஜய் சங்கர் அடிக்க போய் அவுட் ஆன அதுவும் ராஷித் கான். அப்புறம் Daryl Mitchell not out, 24 not out. ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சார், ரொம்ப பிரமாதம் இருந்துச்சு. தேர்ட் மேனில் போச்சு ராஷித் கான் அதுவும். அண்ட் ட்ரெமெண்டஸ் ஷாட், அவர் ரீச்லாம் பார்க்கணும். ஃப்ரண்ட் ஃபுட்டில் போக வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் பண்ணும்போது. அப்புறம் சமீர் ரிஸ்வி, DHONI வருவாங்கன்னு பார்த்தாங்க, சமீர் ரிஸ்வி அமிச்சாங்க. Is known for big hitting. Domestic அமிச்சால வந்தோடனே சமீர் ரிஸ்வி ஒரு 6, அப்புறம் ஒரு 2 ரன், அப்புறம் ஒரு 6. அதுவும் ராஷித் கான் ஏன்னோ இந்த நம்பர் 1 ஸ்பின்னர் இந்த வேர்ல்டு, அவரை போட்ட 6 பால்ல 14 ரன். இந்த ராஷித் கானுங்கிறத ஹார்திக் பாண்டியா இவங்கலாம் தடுமாறுது. டிம் டேவிட்ல முந்த நேற்று ராஷித் கான் ஈஸியாக தூக்கி அடிச்சார். 233 ஸ்ட்ரைக் ரேட், 6 பால்ல 14 வரட்டா இன்னும் கிளம்பிட்டார். 6 பவுலர் யூஸ் பண்ணார் கில்லு, கரெக்டாக தான் யூட்டிலைஸ் பண்ணார் போலிங் எல்லாம். அண்ட் பிச்சு டியூ இருக்கான்னு தெரியல, டியூ இருந்ததுன்னா கிரிப் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் ஒரே ஒரு ஸ்பின்னர் தான், லோன் ஸ்பின்னர் ஜடேஜா இருக்கார். ஸோ மற்ற எல்லாமே ஃபாஸ்ட் பால் தான் உங்களுக்கு. முஸ்தபிசர், பத்திரானா, துஷார் தேஷ்பாண்டே, தீபக் சாரண்டால். அண்ட் அவங்ககிட்டே பேட்டிங் இருக்குது. சாஹா, கில்லு அண்ட் சாய் சுதர்ஷன் இம்பாக்ட் பிளேயராக வர போறாரு. Azmatullah is a good hitter. Miller, ராகுல் திவாட்டியா, விஜய் சங்கர், Rashid Khan himself big hitter, Sai Kishore number 9 வரைக்கும் உங்களுக்கு பேட்டிங் இருக்குது. So it is going to be an interesting match. Rashid Khan தான் 2 விக்கெட் எடுத்தார், 49 ரன்ஸ். சாய் கிஷோருக்கு ஒரு விக்கெட்டு, ஸ்பென்சர் ஜான்சனுக்கு ஒன்று அண்ட் மோஹித்துக்கு ஒரு விக்கெட்டு. வேற உமர் அஸ்மத்துல்லா உமர் ஜாயும் உமேஷ் யாதவும் ஸ்டார்டிங்கில் போட்டாங்க. 3 2 ஓவர், 5 ஓவர்லேயே 50, 4 ஓவர்லேயே 50 அடிச்சிட்டாரு ரச்சின் ரவீந்திரா ஓப்பனிங்லேயே. ஸோ அவங்க 5 ஓவர் தான் போட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து 53 ரன் தான், விக்கெட் எடுக்க முடியல. பட் க்ரௌடுக்கு மணிஸ் ஒர்த்து. சிக்ஸஸ் மேலே சிக்ஸஸாக போச்சு. பவர் பிளேயில் 69, 10 ஓவரில் 104, 15 ஓவரில் 155. அதுபடி பார்த்தா லாஸ்ட் 5 ஓவரில் 51 ரன் தான் எடுத்தாங்க. கம்மி தான். லாஸ்ட் 5 ஓவரில் 51 தான் எடுத்தாங்க. 220 வரைக்கும் போகணுன்னு பார்த்தா 206. நீங்கள் சுப்மன் கில்லு மில்லரில் அவுட் பண்ணோன்னா வந்துடும் அவங்க கிட்ட. It's not going to be easy. Cake வாக்காக இருக்க போகிறதில்ல. இப்போ நான் எக்ஸ்ட்ரா வைடுகள்லாம் போடாமல் ஒழுங்காக போடணும். We have to wait and எப்படி போட போகிறாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் பெனால்ட்டி வேறு இவ்வளோ லாஸ்ட் ஓவரில் குஜராத் டைட்டன்ஸுக்கு. ஏன்னா slow over rate, slow over rate penalty எப்படின்னு கேட்பீங்க. 5 ஃபீல்டருக்கு பதில் 4 ஃபீல்டர் தான் இருக்கலாம். நீங்கள் deep mid wicket, deep outside the circle, அதனால் 4 ஃபீல்டர் தான் இருந்தாங்க. இங்கே ஹையஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா 2010ல் 246 for 5, அதான் ஹையஸ்ட் நினைக்கிற நேரத்தில் முரளி விஜய் 127 அடிச்சார் ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக. பட் எனிவே 206 ஒன்று ஒன் சைடடாக இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக அது will be a fight and பார்ப்போம். இந்த one who plays well will win. Opening 62 நல்லா இருந்த ஓப்பனிங். பவர் பிளேலேயே 69 அடிச்சிட்டாங்க பாருங்கள். போன ஸ்பீடுக்கு பார்த்தா கண்டிப்பாக 20 25 ரன் ஷார்ட் மாதிரி தெரியுது. மேபி டேரில் மிச்சல் கொஞ்சம் அக்சலேட் பண்ணியிருக்கணுமா என்னன்னு தெரியல. இல்லை ஒருவேளை ball was not coming on to the பேட்டா. ஃபர்ஸ்ட் 10 ஓவரில் அழகாக வந்து நீட்டாக பால் ஈஸியாக டைமிங் பண்ணிட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் ஆகட்டும், ரச்சின் ஆகட்டும். ரச்சின் அவுட் ஆனதுக்கப்புறம் ருத்ராஜ் பிக்ட் அப். ரஹானே அவரும் வந்து என்ன 6 அடிச்சாரு, 12 ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. மொத்தத்தில் தான் கட கடன்னு பேசுகிறேன், மோர் டீட்டெயிலாக பேச முடியல. Daryl Mitchell not out. DHONI batting வருவார்னு பார்த்தா வர முடியல. கடைசியில் ஜடேஜா வந்து ஒரு 4 ரன்னுமா அடிச்சார். பார்ப்போம், அதோட சேஸ் எடுத்துடும். நீங்கள் நினைக்கிற சேஸ் பண்ண முடியுமா என்னன்னு சொல்லுங்கள். Very good side. ஒரு டீம் சேஸ் பண்ணணும்னா அது இந்த டீம் தான். இது சுப்மன் கில், மில்லர், ராகுல் திவாட்டியா, விஜய் சங்கர் அவங்களாம் big hitters, you know that. And so Saha and Rashid Khan. பார்ப்போம் போலிங் எப்படி போட போகிறாங்கன்னு. அதை பொறுத்து அப்டேட் பண்ணி இவர் வேல்யூபிள் கமெண்ட் பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.